எனக்கு வந்து ரியாக்ட் ஒழுங்காக பண்ண தெரில அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு போய்க்கிருக்காங்க, வீடியோவே எடுத்து தராமல். இன்றைக்கி நைட்டு போய் நான் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நாளை காலையில் உனக்கு வந்து நான் ப்ரிப்பரான ஒரு ஆக்டராக வரேன் பிரவீன், எனக்கு அந்த பாட்டை வந்து எடுத்து கொடு
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன்.
சோகம் என்கிறேன்.
ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாம்பனில் இருக்கேன். pamban தங்கச்சி மடம் அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கேன். ஸோ எதுக்காக வந்தேன் தெரியுமா? நம்ம ஃப்ரெண்டு பிரவீன் அந்த பின்னாடி நின்றுட்டு இருக்காப்புல. ஸோ அவர் வந்து ஒரு டைரக்டர். அவர் வந்து என்னை வச்சு ஒரு சாங் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். ஸோ அதுக்காக தான் இங்கே pamban வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல அதுவும் இயற்கையான இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ பாம்பனில் நம்ம ராமேஸ்வரம் தீவில் உள்ள முக்கால்வாசி மக்களுக்கு தெரியாத எத்தனையோ இயற்கையான இடங்கள் இருக்குது. நானுமே வர வழியில் பார்த்துட்டு வந்தேன். எனக்கே அந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரி, அதை நம்ம மக்களுக்கும் காமிச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுக்க வந்தேன். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஒரு இயற்கையான விஷயத்தை நீங்கள் பார்த்து ரசிப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. நம்ம போய் உங்கள் எல்லாத்துக்குமே அந்த இடத்த ஃபுல்லாமே நான் சுற்றி காமிக்கிறேன். போகலாம். டக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஷர்ட் வந்து மாறி இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷூட்டுக்காக டப்புன்னு மாற்றியாச்சு. கிட்டத்தட்ட 1 hour ஆகிடுச்சிங்க இந்த இடத்துல வந்த ஷர்ட்டை மாற்றி ஷூட் எடுத்திருப்பேன். என் மூஞ்ச பார்த்தா தெரியும் வேர்த்திருக்கேன். எனக்கு வந்து சும்மாவே நடிக்கவே தெரியாது. இருந்தாலும் பிரவீன் ஏதோ ப்ராக்டிஸ் கொடுத்து லைட் லைட்டாக நடிக்க வச்சுக்கிட்டு இருக்காப்புல. அந்த வீடியோவை எடிட் பண்ணிட்டாருன்னா நான் இந்த வீடியோவில் வாங்கி அதை வந்து கண்டிப்பாக லிங்க் பண்ணுறேன்.
ஆக்ஷன்.
சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறாய்,
ஆக்ஷன்.
மழையில் நனைகிறேன். ரெடி, ஒரே நிமிஷம். ரெடி.
ஆ பண்ணு.
மழையில் நனைகிறேன் குடையாய் வருகிறாய்.
மழையில் நனைகிறேன் குடையாய் வருகிறாய். சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறாய்.
காப்பிரைட் கிளைம் கண்டிப்பாக விழுகும், ஏன்னா அது பாட்டு. ஸோ இந்த லொக்கேஷன் முடிச்சுட்டு அடுத்து ஒரு இயற்கையான சூப்பரான ஒரு லொக்கேஷன் வந்து போக போகிறோம். அங்கே சந்திப்போம். இந்த ரோட்டை பாருங்களேன், இது வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே போகுது. பாம்பனில் தான் இருக்குது இந்த கிராமம். ஸோ பாம்பனில் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா எந்த இடம் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த இடத்த பாருங்களேன், பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நாங்கள் நின்று இதை முழுசாக ஷூட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லாமல் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம கிராம தெய்வங்கள்லாம் வந்து அங்கங்கே வந்து இருக்காங்க. இந்த இடத்த ஃபுல்லாக மேக்ஸிமம் வந்து இந்த கருவ மரம் இருக்குல்ல, அது வந்து அதிகபட்சமாக கிடையாதுங்க. மக்கள் இடையில ஒரு சின்ன தடங்களுக்கு வருந்துகிறேன். இங்கிட்ட வந்து மேக்ஸிமம் வந்து அதிகபட்சமான கருவ மரங்கள் கிடையாது. அதிகமாக வந்து தென்னை மரமும் மற்றபடி மாற்று மரங்கள் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. ஸோ இந்த இடம் எந்த இடம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். தம்பி இந்தா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போகிறான்யா. ஆனால் நம்ம தான் யாருன்னு அவனுக்கு தெரியாது. ஸோ நான் இன்னுமே வந்து குந்துகால் சைடு போய் காமிக்கிறேன், இன்னுமே வந்து நல்லாயிருக்கும் பாருங்களேன். இதெல்லாம் நின்று எடுக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க, ரொம்ப மன சங்கடத்தோடு போய்க்கிருக்கேன் வண்டியில். பாருங்க மக்களே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து pamban ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து குந்துகாலுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன ஒரு சில வீடியோகளுக்கு முன்னாடி குந்துகாலை பற்றின ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ இந்த இடத்துல வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் இடம் ஃபுல்லாமே. பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பிரவீன்குமார் முன்னாடி போய்க்கிருக்காப்புல. அப்படியே இங்கே ரைட்டில் திருப்பணும் அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாராச்சும் இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்த பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஞாபகப்படுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்த பாருங்கள், சூப்பராக இருக்கா? இந்த இடம் தான் வந்து நம்ம விவேகானந்தர் அவருடைய மணி மண்டபம். ஸோ நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்கை கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த இடம் தாங்க இது. அதுக்கு பேக் சைடில் வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஷூட்டுக்காக ஒரு இடத்த தேடி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பீச் மிக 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 அருமையாக இருக்குது பாருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச மக்கள் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா முன்னெல்லாம் வந்து ரொம்ப ஆழம் கம்மியான பகுதி மாதிரி இருந்தது. இப்போ கடலோட அந்த அந்த இடத்த பார்த்தாவே வந்து ஆழம் அதிகமான இடமா ஆயிருச்சோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த தண்ணியோட இது வந்து அது குலுங்குற குலுங்க பார்த்தாவே அந்த இடம் பொதுவாக மீனவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எது ஆழமான பகுதியாக எது ஆழம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடலை பார்த்தா லைட்டாக கணிச்சிடலாம். ஸோ அப்படி கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடம் ரொம்ப ஆழமான மாதிரி தெரியுது. ஸோ இங்கே பாருங்கள், நான் என்னோடய பேக்கில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அந்த இடத்துல. அதுவுமே வந்து எவ்வளோ கடல் தண்ணி உள்ளே வந்துருச்சு அப்படின்னு பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாமே வந்து நம்ம நடந்து போயிருந்தோம் போன வாட்டி. இந்த வாட்டி நடக்க முடியாத அளவுக்கு ஃபுல்லாக உள்ளே தண்ணி வந்துருச்சு, வெள்ளம் கொடுத்துருச்சு. அதான் இந்த டைமில் இந்த இடத்துல வந்து நம்ம தனிமையாக உட்காந்துருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னாலும் சரி, மனசுக்கு ஒரு நிம்மதியான ஒரு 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 இதை வந்து கொடுக்குதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடம். ஆனால் நிம்மதிக்கு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து கண்டிப்பாக வந்து இருக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஷூட்டுக்கு லொக்கேஷன் பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம பிரவீன்குமார் அவர்கள். இங்கே பாருங்க மக்கள்ஸ், என் காலில் கருப்பு கருப்பு கலரில் இருக்குல்ல, அங்கே ஒட்டின க்ரீஸு. You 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 இங்கேருந்து அந்த குந்துகால் மணிமண்டபத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு இது அழகாக தெரியுதா? டோராவின் பயணங்கள். இப்போ நான் கடலுக்குள்ளே இருக்கிற தீவை வந்து காமிக்க போகிறேங்க. கடலுக்கு நடுவில் ஒரு தீவு மட்டும் தனித்து விடப்பட்டு மனுஷனாக நம்ம எல்லாருமே வந்து போகக்கூடிய ஒரு தீவு. ஸோ டன் டொடாங் அந்த இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிற எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு தெரில. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே லைட்டாக வீடுலாம் இருக்கும். அதை வந்து நான் வந்து தொட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோவில். ஸோ அதுதான் குருசடை தீவுங்க. அங்கே தான் வந்து நம்ம பே பண்ணி நம்ம மக்கள் எல்லாமே வந்து போயிட்டு வரலாம். இது வந்து ஒரு சுற்றுலாத்தலம் ஆக்கிட்டாங்க. ஸோ அதற்கு பக்கத்தில் இங்கே வந்து இங்கே எப்படின்னா கடலுக்கு நடுவில் இன்னொரு தீவு இருக்கும். ஸோ இந்த தீவு பேர் எனக்கு சத்தியமாக தெரில என்ன தீவு அப்படின்ட்டு. ஆனால் அங்கேயுமே பாருங்களேன் ஒரு கட்டடம் வந்து இருக்குது. இது வந்து அதோட லாங்காக இருக்குது. அது என்ன தீவு அப்படின்ட்டு எனக்கு தெரில. தெரிஞ்சு அப்படின்னா இதில் வந்து டெக்ஸ்ட்டாக நான் போடுறேன். ஸோ இங்கே பாருங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் ஒரு குழி நண்டு ஒருத்தன் வந்து இங்கே பாருங்கள், வெளியே பசிக்குதுன்னு சொல்லிட்டு இறதட வந்துருப்பான் போல இருக்கு. ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வாட்டி ஓடிட்டாயா உள்ள. இவன் வந்து இரவில் மட்டும்தான் அதிகமாக மேய்வான். ஸோ நாங்கள்லாம் வந்து இரவில் இவனை வந்து நான் இல்லை, எங்கள் ஊர் சைடு சாப்பிட மாட்டாங்க. மற்ற ஏரியா சைடில் வந்து இந்த குழி நண்டு வந்து சாப்பிடுவாங்க. நான் அந்த முக கேமராவுக்கு வந்துக்கிறேன். ஸோ மற்ற சைடு வந்து இந்த குழி நண்டு வந்து சாப்பிடுவாங்கங்க. நான் வந்து மெரைனில் ஒர்க் பண்ணும்போது என்னோட பணியாற்றிய சக ஊழியர்கள் அவங்க வந்து இந்த குழி நண்டை எடுத்து ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. உண்மையிலுமே குழி நண்டில் அவ்வளவு சத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தமாக நானுமே வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். இது எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பவர் தருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து லைட்டாக இம்யூனிட்டி பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ப்ளஸ் தடுமை இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 80% வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இது ரியலாகவே வந்து அனுபவித்த ஒரு சித்தா மெடிசன் தாங்க இந்த குழி நண்டு. ஸோ ஒரு சில நண்டுகள் அது மாதிரி இந்த வயக்காட்டில் இருக்கும்ல, வயக்காட்டிலையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த குழிக்குள்ளே இருக்கும் அந்த நண்டு. அந்த நண்டும் இந்த கடற்கரையில் இருக்கிற குழி நண்டுமே ஒன்று தான். ஸோ ரெண்டுக்குமே மேக்ஸிமமான பவர் தான் இருக்கும், ஒரே மாதிரியான பவர் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கடற்கரையில் கிடைக்கிற குழி நண்டை எடுத்து நீங்கள் ரசம் வச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நோய் வர்றதுக்கான அந்த இம்யூனிட்டி பவர் இருக்கு இல்லையா, அது எப்படி சொல்கிறது, என்ன நான் சொல்லுவேன், ஐயோ மறந்து போயிட்டேனே. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டி விடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சாப்பிட்ற நண்டில் எப்படி நண்டு ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா நண்டு ரசம் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. இதுவரை நான் நண்டு ரசம் சாப்பிட்டதே கிடையாது. கண்டிப்பாக நான் வீட்டில் செஞ்சு சாப்பிட போகிறேன் என் ஒய்ஃப்ட்ட சொல்லி. அந்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு வந்து.
இதில் ஒரு சோகமான விஷயம் என்ன தெரியுமாங்க, எனக்கு வந்து ரியாக்ட் ஒழுங்காக பண்ண தெரில அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போய்க்கிருக்காங்க, வீடியோவே எடுத்து தராமல். ஆனால் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு போய் நான் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நாளை காலையில் உனக்கு வந்து நான் ப்ரிப்பரான ஒரு ஆக்டராக வரேன் பிரவீன், எனக்கு அந்த பாட்டை வந்து எடுத்து கொடு
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளாக நான் கேட்டுகிட்டே இருந்தேன், என்னைய வச்சு பாட்டு எடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தவர் பாட்டு எடுத்தாரேன்னு ஒத்துக்கிட்டாப்புல. ஆனால் மூஞ்சில் ரியாக்ட் பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய்க்கிருக்காப்புல. நாளைக்கு நைட்டு இன்றைக்கி நைட்டு நம்ம நடித்து பார்த்துட்டு நாளைக்கு வந்து ப்ராப்பராக போயிட்டு வீடியோ எடுப்பேன் கண்டிப்பாக. அந்த வீடியோ இந்த வீடியோ லிங்க் பண்ணி நான் போட்டு விட்றேன். அந்த வீடியோவை எடிட் பண்ணாமல் இந்த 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 வீடியோ வந்து கண்டிப்பாக என்னோடய சேனலில் போட மாட்டேன். அந்த வீடியோ லிங்க் பண்ணி நான் கண்டிப்பாக போடுறேங்க. ஒரு நடிகனாக உங்கள் முன்னால் வந்து நிற்கிறேன். பாய்.